சந்திர பகவான் அபாரமான அழகும் கவர்ச்சியும் உடையவர். அவருடைய அழகால் கவரப்பட்டவர் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் மனைவி தாரா. ஒரு நாள் தாரா சந்திரனுடன் இருந்தபோது அவள் கர்ப்பமாகினாள். குழந்தை பிறந்தபோது தாரா மௌனமாக இருந்தாள். ஆனால் சந்திரன் குழந்தையை பார்த்தவுடனே பெருமையாகச் சொன்னார், இவன் என் மகன். உடனே கோபமடைந்த பிரகஸ்பதி குரு கத்தினார், இல்லை, இவன் என் மனைவியால் பிறந்தவன், ஆகவே என் மகன். இந்த தகராறு தேவர்களிடையே பெரும் விவாதமாக மாறியது. தேவர்கள் குழப்பமடைந்து விஷ்ணுவிடம் சென்று பிரார்த்தித்தனர். பெருமாளே, நீங்கள்தான் நீதியை செய்ய முடியும். இந்த குழந்தையின் உண்மையான தந்தை யார்? புன்னகையுடன் சொன்னார், இந்த குழந்தை சந்திரனின் மகன். ஆனால் தாயான தாராவின் ஆசீர்வாதத்தால் அறிவிலும் ஞானத்திலும் எல்லோரையும் மீறுவான். அன்பான தாய் தாரா குழந்தையை தன் கரங்களில் எடுத்து ஆசீர்வதித்தாள். என் மகனே, நீ உலகிற்கு அறிவையும் ஞானத்தையும் வழங்குவாய். உன்னை வணங்குபவர்கள் கல்வியிலும் வாணிபத்திலும் கலைகளிலும் சிறப்பார்கள். இந்த ஆசீர்வாதத்தினால் அந்த குழந்தை புதன் அறிவின் கிரகமாக விளங்கினார். புதன் நவகிரகங்களில் தன் இடத்தை அடைந்தார். அவர் மிதுனம் மற்றும் கன்னிராசிகளின் அதிபதியாக ஆனார். கன்னிராசியில் அவர் உச்ச பலம் பெறுகிறார். அவரின் வாகனம் சிங்கம், ரத்தினம் பச்சை மரகதம். புதனை வழிபட்டால் கல்வி, வணிகம், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் வெற்றி பெறுவோம் என்று நம்பப்படுகிறது.